ஐயா, உங்களுக்கு சித்தர்கள் மேல நம்பிக்கை பிறக்க ஏதாவது ஒரு ஸ்பார்க்காச்சும் கண்டிப்பா லைஃப்ல இருந்திருக்கணும்.
அவர் பார்த்தா சாமியார் மாதிரியும் தெரியல, பிச்சைக்கார மாதிரியும் தெரியல, ரெண்டும் கெட்டான இருக்கார். தம்பி உனக்கு ஒன்று சொல்லணுங்கிறார். இன்னையிலேருந்து எண்ணி 10வது நாள் 12:06 நீ கம்பி எண்ணி ஆகணும். இன்ஸ்பெக்டர் என்ன சொல்ல, ஏன்டா 144 2 பேருக்கு மேலே நிற்கக்கூடாது, 5 பேரோட வரீங்க. அவனுக்கு 4 பேர் ஓடிட்டான் பாருங்க, நான் மட்டும்தான் சிக்கினேன். கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கியூ நிற்க வச்சு பேரெல்லாம் எழுதி அட்ரஸ் எல்லாம் எழுதும்போது 12 அடிக்குது. எல்லாரும் உள்ள அனுப்பு, உள்ள அனுப்பிச்சு கதவை சாத்திரம் 12:06. இது எதுக்கு சொன்னால் இது வந்து ஸ்கிரிப்டோ ஸ்க்ரீன் பிளேவோ பொய்யெல்லாம் கிடையாதுங்க, என் வாழ்க்கையில் நடந்த விஷயம்.
நடந்த விஷயம். இப்ப பல பேரை கிளம்பி வந்திருக்காங்க, நான் விஜயகாந்த் சாரோட ஆன்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆன்மாக்கள் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்மளை சுற்றியே நிறைய ஆன்மா சுற்றிட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியாது அது.
சவத்தை கொண்டு போயிட்டு இருக்கும் அந்த ஊர்வலம் நடந்துச்சுல்ல சார், அப்ப கருடன் வானத்துல வட்டம் அடிச்சது.
எப்பவுமே வந்து ஒரு நல்லவர்கள் சாகும்போது இந்த மாதிரி சகுனங்கள்லாம் நடக்கும். இவர் ஒரு விஐபியாக இருக்குன்னா அதெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம தெருவிலே ஒருத்தர் இறந்துட்டாங்களேன், அவன் போகும்போது நிச்சயமாக கருடன்லாம் வரும். காகம் வந்து இயற்கையாக இறந்ததுன்னு யாராவது பார்த்துருக்கீங்களா?
மேக்சிமம் இல்லை சார்.
உலகத்தில் இதுவரைக்கும் அவனும் பார்த்ததில்ல.
ஆனா எல்லா காக்கா விபத்துல சாகிறதா இருந்தா வாய்ப்பு இல்லையே சார்.
இயற்கையாக மூணு மனிதன் மாற உடம்பு சரியில்லாமல் ஏஜ் ஆகி சாகிறது காக்காய் கிடையாது.
மற்ற கோயில்கள் இல்லாத சிறப்பு சித்தர்களோட ஜீவசமாதி கோயில்களை மட்டும் அப்படி என்ன இருக்கு சார்?
ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் எல்லாமே பெரிய ஞானிகள். அவங்க ஆத்மா வந்து நிச்சயமாக நம்மளை போய் ஆசீர்வாதம் பண்ணும்.
ஐயா, உங்களுக்கு சித்தர்கள் மேல நம்பிக்கை பிறக்க ஏதாவது ஒரு ஸ்பார்க்காச்சும் கண்டிப்பா லைஃப்ல இருந்திருக்கணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாத நம்ம திடீர் நம்பிக்கைக்கு மாறுறோம்னா ஒரு விஷயமாச்சும் நடந்திருக்கணும். அந்த விஷயத்தை பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, நான் நிறைய இடத்துல சொல்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்கும் பொழுது என் ஃப்ரெண்டு ஹோட்டலில் நான் உன்னோட உட்காந்து பேசுவேன். அவன் கேஷில் இருப்பான், நான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். எனக்கு என்ன அப்போல்லாம் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும். ரைட்டர்ஸ் எழுதி கொடுக்குறதெல்லாம் அழகாக எழுதுறது தான் முதல் வேலை அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு. ஸோ அந்த இது டிராயிங்கெல்லாம் நல்லா பண்ணுவேன். அப்போ என் ஃப்ரெண்டு கூட நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் எதிர்த்த டேபிளில் ஒரு 4 பேர் உட்கார டேபிளில் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டாரு, போனார். அப்போ வந்து ஜனதா சாப்பாடு, 1 ரூபாய்க்கு சாப்பாடு, ஜனதா பீரியட். அப்போ அது கொண்டே கொடுக்குறாரு. போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்து 1 ரூபாயும் வச்சுட்டு பில்லையும் வச்சுட்டு ஃப்ரெண்டை விட்டுட்டார். என்ன பார்க்குறாரு. அவர் பார்த்தா சாமியார் மாதிரியும் தெரியல, பிச்சைக்கார மாதிரியும் தெரியல, ரெண்டும் கெட்டான இருக்கார். தம்பி உனக்கு ஒன்று சொல்லணுங்கிறார். இப்படி சுண்டி ஃபேஸில். எனக்கு அது பிடிக்கல. என்ன ஜோசியமா பாயா அப்படின்னு எப்படி திட்டிட்டேன். நான் சொல்லியே தீருவாங்கிறார். என் ஃப்ரெண்டு கோவம், அவன் கோவம், ஜே 4 பேர் வர்றான் ஹோட்டலில் சொல்கிற சொல்லி தொலைச்சிட்டு போயான்ட்டு அவன். அவர் பாருங்கள் விடவே இல்லைங்க, அப்படி சொல்கிறாருங்க. இன்னையிலேருந்து எண்ணி 10வது நாள் 12 மணி 6 நிமிடத்திலிருந்து 1 மணி 6 நிமிடம் வரை நீ கம்பி எண்ணி ஆகணும்.
ஜெயிலுக்கு போவீங்களா?
நான் அப்பத்திர ஏன்டா நான் என்ன கொலைக்காரனா கொலைக்காரனா பிட் பாக்கெட்டா ரவுடியா, நான் போய் ஜெயிலுக்கு போகிறேன், இது நடக்கும், இதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்க மாட்டேன், இந்த ஊரை விட்டு போயிடுவேன், நல்லா வருவ போ அப்படின்னு போயிட்டார்.
ஆ.
இன்றைக்கி வரைக்கும் நான் லைஃப்பில் மறுபடியும் ஒரு வீட்டில் அதுதான் சித்தர், அதுதான் ஞானி.
ஜெயிலுக்கு போனீங்களா இல்லையா? ஜெயிலுக்கு அப்போ?
அதை சொல்கிறேன்னே, அவர் போயிட்டாருங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் அவரை பார்க்கல. அதாவது ஏதோ கடவுள் ரூபத்தில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு, அவருக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. சும்மா சாப்பிட வந்து ஒரு சாமியார், என் ஃப்ரெண்டுக்கு சொல்லாமல்ல, எனக்கான்னு சொன்னார், சொல்லிட்டு போயிட்டார்.
ஓகே.
நீங்கள் நம்ப மாட்டேன், எண்ணி 10 நாள் அதெல்லாம் மறந்துட்டு நான் எவனாச்சும் ஓளறிட்டு போகிறேன் விட்டேன். 10வது நாள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து எம்ஜிஆர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெளியே வந்துட்டார். இவர் வந்து எகென்ஸ்ட் ஏடிஎம்கே டிஎம்கே, இது ஒரு ஊழல் கட்சி, ஊழல் நடக்குதுன்னு பந்த் பண்ணுறாரு எகென்ஸ்ட் டிஎம்கே.
டிஎம்கே. ம்.
இவர் பந்த் அனௌன்ஸ் பண்ண கலைஞர் கருணாநிதி வந்து தமிழ்நாடு பூரா 144 போட்டார். ஏன்னா அவர் பந்த் பண்ண நல்ல க்ரௌடும் தகராறுலாம் வரும் தெரிஞ்சு போச்சு, 144 போட்டார். அப்போது அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இந்த இளமை ஊஞ்சலாடு ஸ்டைலு, இந்த கழுத்து திருப்ப முடியாத காலரு, ஹிப்பீஸு, இங்கே பெல்ட்டு, பேண்ட்டு பாவாடை மாதிரி இருக்கும், பெல் பாட்டம், இந்த ஸ்டைலு. இதை போட்டு நான் 11 மணி வரைக்கும் இருக்கேன் வீட்டில். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த திருட்டு தம் அடிக்கிற பழக்கம் இல்லை.
ஆ.
வீட்டுக்கு தெரியாமல் போய் இந்த கடை மூலையில் போய் எங்கள் அம்மா சும்மா ஒரு காஃபி கொடுத்தாங்க. சரி வீட்டுக்கு தெரியாமல் போய் ஒரு தம் அடி, காலேஜ் பீரியடில் தான் போனோம். போனால் கடை இல்லை. ஒரு ஃப்ரெண்டு வந்தேன், எங்கடா மாப்பிள்ள, நானும் அதுக்கு தான் வந்தேன். இப்படி எப்படின்னா 5 பேர் ஒன்றா சேர்ந்தோம். ஒரு மெயின் ரோட்டில் நடந்து போகிறோம் 5 பேரும். கடையே இல்லை. நான் முன்னாடி போய்ட்டு 4 பேர் பின்னாடியே வந்தானுங்க. நான் திரும்பி டென்ஷன் ஆகிட்டே, மாப்பிள்ளை கடைகளே இல்லை, திரும்பி போகலான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், 4 பேர் ஓடுறான். இவன் ஏன் ஓடுறான்னு நான் திரும்பி பார்த்தா 100 வேன் வருது, என்னை பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஓகே.
உள்ளே போட்டாங்க சார்.
அப்படியே நடந்திருக்கு.
இன்ஸ்பெக்டர் என்ன சொல்ல, ஏன்டா 144 2 பேருக்கு மேலேயே நிற்கக்கூடாது, 5 பேரோட வரீங்க. அவனுக்கு 4 பேர் ஓடிட்டான் பாருங்க, நான் மட்டும்தான் சிக்கினேன்.
அவர் சொன்னது அப்படியே நடக்குது.
கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் க்யூவில் நிற்க வச்சு பேரெல்லாம் எழுதி அட்ரஸ் எல்லாம் எழுதும்போது 12 அடிக்குது. எல்லோரும் உள்ளே அனுப்பு, உள்ளே அனுப்பிச்சு கதவை சாத்திரம் 12:06.
பாபா படம் பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
ஆமாங்க, அது நடந்ததுனால தான் நான் நம்ப ஆரம்பித்தேன்.
அப்பா, இவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கா அதுக்கு பின்னாடி?
அதே மாதிரி என் ஃப்ரெண்டு அப்பா வந்து கணபதியில் தான் எஸ்ஐயாக இருந்தார். அவங்க அப்பா அவர் ஃபோன் பண்ணி, அவர் அப்போ ஃபோன் தான், செல்ஃபோன்லாம் கிடையாது. அவர் உடனே வந்துட்டார் ஒரு 12:30க்கெல்லாம். ஆனால் என்னை பிடிச்ச எஸ்ஐ வந்தால் தான் வெளியே விடுவான்ட்டார், ஹெட் கான்ஸ்டபிள். அவர் 1 மணிக்கு வர்றார். யார் இதுன்னு என் பையனோட ஃப்ரெண்டை தெரியாமல் கூப்பிட்டு வந்துட்டேங்கன்னா, யாரப்பா அது மோகன், அவனை மட்டும் வெளியே அனுப்ப 1:06 வெளியே வந்தேன். ஒன்றுமே பண்ணல, கம்பி எண்ணுனேன். போதுமா?
ஐயோ, ஓகே. செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
இது எதுக்கு சொன்னால், இது வந்து ஸ்கிரிப்டோ ஸ்க்ரீன் பிளேவோ பொய்யெல்லாம் கிடையாதுங்க, என் வாழ்க்கையில் நடந்த விஷயம்.
நடந்த விஷயம்.
அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சித்தர் கடவுள் மாதிரி அவன் சொல்லிட்டு போகிறார்ல, அவர் சும்மா சுண்டி சொன்னதே நடந்ததல்ல.
அப்புறம் எப்படி நம்பாமல் இருப்பீங்க? அதனால தான் பேசிக்காக கிறிஸ்டினாக இருந்த நான் வந்து இது எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஒரு இந்து புராணம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்ன, நவக்கிரகங்கள்னா என்ன, ஒவ்வொரு அவதாரமும் எதுக்காக கடவுள் எடுத்திருக்காங்க இந்து இதில், ஜீசஸ் எதுக்கு வந்தார், நபிகள் நாயகம் எதுக்காக வந்தாருன்னு மொத்தமாக எல்லாம் வந்து என்னமா, மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு இருக்க வேண்டும் தான் எல்லா சாமியும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்கு.
அன்பு தான் எல்லாரும் போதிக்கிறாங்க.
அதே தான் அன்பு தான்.
அது இங்கே மறைஞ்சா பூமியே மறைஞ்சிருக்குன்னு.
அதான் அன்பே கடவுள்னு படங்களும் கூட எடுத்துட்டாங்க. அன்பே சிவம்லாம் படம் எடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே சார். சார், இந்த ஆன்மாக்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஆன்மாக்கள் மேலே, அதாவது ஒருத்தவங்க இறந்த பிற்பாடு அவங்களோட ஆன்மா கூட பேச முடியும்னு சொல்லிட்டு சில பேர் கிளைம் பண்ணுறாங்க. அவ்வளோ ஏன் விஜயகாந்த் சார் மறைஞ்சார்ல சார், இப்போ பல பேரை கிளம்பி வந்திருக்காங்க, நான் விஜயகாந்த் சாரோட ஆன்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கலாமே.
அது மட்டும் காட்ட மாட்டாங்களே யாருமே.
அது செய்ய மாட்டேன், அதெல்லாம் சும்மா அது டக்கால்ட்டி.
நம்பிக்கை இல்லை இப்போ அந்த விஷயத்தில்.
ஆன்மா என்பது இருக்கும், பேச முடியாது. ஆனால் வந்து ஆன்மாக்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்மளை சுற்றி நிறைய ஆன்மா சுற்றிட்டு இருக்கும், நம்மளுக்கு தெரியாது அது.
ஓகே,
நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஆன்மாக்கள் சித்தருடைய ஆன்மாக்களை சுற்றிட்டு தான் இருக்கும். ஆனால் பேசுறதுங்கிறது வந்து எனக்கு அனுபவத்தில் எனக்கு தெரியல. அது ஏதோ சொல்கிறாங்க ஆன்மா பேசு அப்படின்னு. பட்டு இப்போ இந்த மாதிரி விஷயங்களை பொய் சொல்ல நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படியெல்லாம் சொன்னால் நம்ம எதா இப்போ நானே வந்து உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்டி நான் பிரபலமாகிறதுக்காக அல்ல, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அல்ல, எனக்கு தோன்றியதை 4 பேருக்கு சொல்லணும்னு கனவுல ஏதோ ஒரு இந்த சித்தர் சொன்ன ஒரு மைண்டில் வச்சு தான் சொல்கிறேன்னு ஒழிய, நான் அவர் சொல்கிறத சொல்லிட்டேன்.
சரி, சொல்லணும்.
ஆனால் என்னோட எண்ணமும் இதெல்லாம் நடக்காமல் எல்லாரையும் காப்பாற்றணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான் என்னால் முடியும். ஆனால் என்னென்னா சொல்லிட்டோம்னா கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்பாங்க.
எஸ், பட் ஆனால் இது புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி தான் சார். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் உலக நன்மை வேண்டி சொல்லிட்டீங்க, இது ஒரு வேளை நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தான் அடுத்த வருஷம் முழுக்க ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இருப்பீங்க. இப்படி சொன்னார், அப்படி நடக்கல நடக்கணும் ஃபுல்லாக உங்களை விமர்சனம் பண்ணி நிறைய பேர் பதிவுகளை போடும்.
பண்ணிட்டு போட்டுங்கிறேன்.
கேரே பண்ணல.
நடக்கலைன்னு நினச்சா நான் தான் முதல்ல சந்தோஷப்படுற ஆள். அப்புறம் என்ன திட்டினா திட்டிட்டு போங்கங்கிறேன். நான் உங்களுக்கு புரிஞ்சுதா? உங்களுக்கு புரிஞ்சுதா? அதாவது உங்களுக்கு தேவை வந்து நடந்ததுன்னா சந்தோஷப்படுறது, தேவை இல்லைன்னா அட போலாங்கிறது. பொதுவாக நான் இந்த விஷயத்துக்காக சொல்ல, எல்லா விஷயம் அப்படி தான். நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட ஒருத்தங்கிட்ட போய் அது நடக்கலைன்னா திட்டுவீங்க, புரிஞ்சுதா? எந்த எதிர்பார்ப்பு போங்க, அவன் உங்களுக்கு செய்யலைன்னா திட்டுவீங்க, அவன் மட்டும் செஞ்சிட்டான்னு வைங்களேன் அப்படியே மெச்சுவீங்க. அப்புறம் இது அதே மாதிரி விஷயந்தான். அது சொன்னது நடக்கலைன்னா திட்டுறதும், நடந்ததுன்னா மெச்சுறதும். நான் மெச்சுறதுக்காகவோ திட்டுறதுக்காக இதெல்லாம் சொல்ல, உலக மக்கள் நல்லா இருக்கணும், எந்த உயிர் சேதம் வரக்கூடாது. மீதி எது சேதமானாலும் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம், தயார் பண்ணிக்கலாம்.
ஆனால் உயிர் போயிடுச்சு.
ஆமாம், உயிர் சேதம் வரக்கூடாது.
நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அதுதான்.
சார், விஜயகாந்த் சாரை பார்த்து இன்னொரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் சார். அவர் மறைஞ்ச பிற்பாடு சில அற்புதங்கள் நடக்கிறதா நிறைய பேர் கிளைம் பண்ணுறாங்க சார். அதை பகுத்தறிவாளிகள் ஏன்பா சாதாரண விஷயம் இதை பெருசாக பேசுறீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இருக்கவங்க அவர் மேலே அதீத அன்பு கொண்டிருக்கவங்க சார் அவர் தெய்வ பிறவின்னு இப்போ தெளிவாக தெரியுது சார் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு அவரோட சவத்தை கொண்டு போயிட்டு இருக்கும் அந்த ஊர்வலம் நடந்துச்சுல்ல சார், அப்போ கருடன் வானத்தில் வட்டம் அடிச்சது அந்த ஒரு விஷயம். விஜயகுமார் சாரோட ஃபோட்டோ ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, அங்கே ஒரு பாம்பு வந்து ஸ்டே பண்ணிட்டு போயிருக்கு, இது ஒன்று. நிறைய மாடுகள்லாம் அவரோட சமாதி இருக்க இடம் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக ஒதுங்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு பல பேரும் தெய்வ பிறவியாக சொல்கிறாங்க சார். இது ஏதோ ஒரு சமிங்கையா இல்லை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, விஜயகாந்த் பொறுத்தவரை ஒரு நல்ல மனிதர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதர்.
பெட்லவரும் கூட.
அவருடைய உயிர் இழப்பு உண்மையில் பெரிய பெரிய ஒரு விஷயந்தான். எப்பவுமே வந்து ஒரு நல்லவர்கள் சாகும்போது இந்த மாதிரி சகுனங்கள்லாம் நடக்கும், பொதுவாகவே நடக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
அது யாருமே வாட்ச் பண்ணுறதில்ல. இவர் ஒரு விஐபியாக இருக்குன்னா அதெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க. சாதாரணமான ஒரு நல்ல நல்ல ஒரு மனிதர் இறந்துட்டான்னு வைங்களேன், நம்ம தெருவிலே ஒருத்தர் இறந்துட்டான்னு வைங்களேன், அவன் போகும்போது நிச்சயமாக கருடன்லாம் வரும். அது யாரும் வாட்ச் பண்ணுறதில்ல. உங்களுக்கு புரிஞ்சுதா? அதே மாதிரி அவர் டெத்து போயிட்டு இருக்கும்போது எந்த காக்காயும் கூட கத்தாது.
ஓ,
காகம் கரையாது,
நல்லவங்க செத்து அந்த சவம் போச்சுன்னா
கரையவே கரையாது. அந்த காகம் கறக்குதுன்னா அவன் வந்து மைனஸ் பாயிண்ட்டுன்னு அர்த்தம். போய் தொலைடான்னே கத்தும். அந்த காகங்கிறது என்ன தெரியுமா? சனியுடைய வாகனம், சனி பகவானுடைய வாகனம். நான் இன்னொன்று கேட்குறேன், காகம் வந்து இயற்கையாக இறந்ததுன்னு யாராவது பார்த்துருக்கீங்களா?
மேக்சிமம் இல்லை சார்.
உலகத்தில் இது வரைக்கும் எவனும் பார்த்ததில்ல.
அப்படிங்களா?
ஆமாம், நேச்சுரல் டெத் யாராவது ஒரு காக்காய் நேச்சுரல் டெத்தை காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனால் எல்லா காக்கா விபத்தில் சாகிறதா இருந்தால் வாய்ப்பு இல்லையே சார் அதுக்கு.
விபத்தில் தான் சாகும்.
எல்லா காக்காயுமா?
ஒன்றை ஒன்றா அடித்து ஏதோ அது பருந்து காய் அடித்து இப்படி தான் சாகும். கரண்ட் அடித்து எதுலையாவது மோதி கீதி.
ஆனால் இயற்கையாக சாகாதுன்றீங்க.
இயற்கையாக மூணு மனிதன் மாற உடம்பு சரியில்லாமல் ஏஜ் ஆகி சாகிறது காக்காய் கிடையாது. 1000 ஆண்டுகள் வாழ்கிறதான் காக்கா. அதான் அண்டங்காக்கானே பேர்.
இப்போ இருக்க காகங்கள் கூடவா?
இப்போ இருக்கிற காக்காய் நீங்கள் கொண்டு சனிக்கிழமை சாப்பாடு வைக்க நீங்கள் நினைப்பீங்க இது எங்கள் தாத்தா எங்கள் பாட்டின்னு பேசுகிறாங்கல்ல. உங்கள் தாத்தாவோட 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 காக்காயும் கூட இருக்கும் அது.
என்ன சார் சொல்கிறீங்க? புதுசாக இருக்க சார் இந்த விஷயம் ரொம்ப.
ஆமாங்க, இயற்கை மரணம் கிடையாது காக்காய்க்கு, விபத்து தான் அதுக்கு. இயற்கை மரணமே கிடையாது. அதனால தான் அண்டங்காக்காம்பாங்க. அதாவது காக்காயோட ஆயுள் யாருமே கணிக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரனுடைய வாகனம் அது.
ஓகே, இப்போ ஒரு காகத்தை ஒரு லேபில் வச்சு உணவு ஃபுல்லாக தினமும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பண்ணால் கூட காகம் சாகாதுன்றீங்களா?
சாகவே சாகாது.
1000 வருஷம் அந்த லேபில் இருந்தா என்ன சார் இது?
அப்படியே நீங்கள் வச்சு பார்க்க சொல்லுங்கள். யாரும் வச்சு பார்க்க மாட்டான். முதல்ல காக்கானாவே விரட்டுறவன் தான் நிறைய பேர் இருக்கான். நீங்கள் வச்சு சோறு போடுறவன் ஏமா இருக்கான்? வீட்டில் இருக்கவங்களுக்கே சோறு போட மாட்டேங்கிறான், நீங்கள் காக்காய்க்கு சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் கரெக்டு தான். ஓகே சார், அடுத்து இந்த கனவு விஷயத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம் சார். உங்களுக்கு அந்த கனவுல வந்த விஷயம் தான் இப்போ இந்த அளவு பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்கே திரும்பினாலும் anu mohan anu mohan அனுமோகன்ட்டு.
கனவுல வர்ற ஒரு சில விஷயங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க சார். பள்ளி வந்து தொடையில விழுந்தா அதுக்கு ஒரு பலன், பாம்பு துரத்துற மாதிரி கனவு கண்டா அதுக்கு ஒரு பலன்லாம் சொல்லுவாங்க சார். இது போல என்னென்ன விஷயங்கள் கனவுல தோணுனா என்னென்ன விஷயங்களா நடக்கலாம் நிஜ லைஃப்ல?
இல்லை, கனவுலேயே வேண்டாம், நேச்சுரலே பார்க்கலாம். நீங்கள் ஒரு 1000 மாடு வளர்த்துங்க. 1000 மாடு நீங்கள் வெளியே கிளம்பும்போது எல்லா நாளுமே கத்தாது. சகுனமாகவும் கத்தும், அபசகுனமாகவும் கத்தும். ஆனால் எப்பவுமே கத்தாது.
ஓகே.
1000 மாட்டில் ஏதோ ஒரு மாடு ஒன்று ஏதோ ஒரு அபசகுனம் தெரிஞ்சால் அது கத்தி காமிக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. நல்ல சகுனம் கிளம்புற மாதிரியும் கத்தும், அது உங்களுக்கு என்னன்னு தெரியாது. 100 பூனையை வளர்த்துங்க, இடம் வளம் வராது கிளம்பும்போது. காலை சுற்றின இடம் வளம் சுற்றின நல்ல சகுனம்.
ஓ,
100 பூனையை வளர்த்துங்க, எப்பவுமே இடம் வளம் வராது. அதுக்கு தெரியும் நீ போகிறது தப்புங்கிறது அதுக்கு தெரியும், நீ போகிறது நல்லா நடக்குங்கிறது அதுக்கு தெரியும். இதெல்லாம் காட் கிஃப்ட்டு. நீங்கள் இதை யாருமே இது வாட்ச் பண்ணுறது இல்லைங்க. படி, வேலைக்கு போ, சம்பாரி, கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி காசு சம்பாரி, இதில் தானே போயிட்டுருக்கு.
இல்லை நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா மற்ற உயிரினங்கள் 6 அறிவு கொண்டதாகவும் மனுஷன் 5 அறிவுன்ற மாதிரி தான் இருக்கு.
மிருகங்களும் மனிதர்களும் தான் அஞ்சறிவுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதனுடைய 5வது அறிவு 50 அறிவுக்கு சமம்.
ஓ,
அது சாதாரண நினைக்காத மிருகங்கள். ஏன் சார், ஒரே ஒரு நாள் ஒரு தெருவில் ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க, ஒரு வருஷம் கழிச்சு அந்த தெருவுக்கு போய் அந்த நாய் உங்களை மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சி தெரியுதா?
அது பண்ணும்.
நம்மளுக்கு நேற்று சோறு வாங்கி கொடுத்தோன்னா அம்மா யாருப்பா நீன்னு கேட்குறோம், கரெக்டா? அப்புறம் இதில் யார் கிரேட்டு? அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு பல ஆயிரம் மைல் பறந்து வந்து வேடந்தாங்கல்ல வந்து இருந்து குடும்பம் நடத்தி குட்டி பெற்றுக்கிட்டு திருப்பி குட்டி போதில் வர்ற வழியில் சோறு கிடைக்குமா, தண்ணி கிடைக்குமா, எங்கே தூங்குறது தெரியுமா?
ஓகே,
மனிதனை விட எவ்வளோ பவர்ஃபுல்லு மிருகங்களும் பறவைகள்லாம்.
கேட்க கேட்க கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கு சார், அவ்வளோ விஷயங்கள்.
இல்லை சொல்கிறேன், இது யாருமே ரிசர்ச் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஆனால் சார் இதெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு அப்போஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல, என்ன இது போலாம் சொல்கிறாரு, இதெல்லாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்ட்டு.
பண்ணட்டும், வாய்ப்பு இல்லைன்னா
ஏன்னா நீங்கள் இந்த சுனாமி மேட்டர் சொன்னதுக்கு அப்புறமே பல பேரும், நான் அந்த வார்த்தைகளை சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்துப்பீங்க.
இல்லை நானே ஒரு 2-3 இது பார்த்தேனே. அவன் ஒரு கிறுக்கன் ஏதோ வளர்றான்னா, இன்னொருத்தன் சொன்னால் அவனுக்கு சினிமாவில் வேலையில் இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு.
அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க.
சினிமாவில் வேலை இல்லாதவன் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையில் சம்பாதித்தான் வந்தேன். நான் சம்பாதிக்கிறதுலாம் வரல. நான் சொல்கிறது, நான் படித்ததே ஒரு ஃப்ரீ சர்வீஸாக சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு நான் என்ன சொல்கிறேன் சார், நல்லதை சொன்னால் கேட்டால் கேளு, கேட்கலன்னா போ.
அவ்வளோதான்.
நான் அப்படி தான், கேட்டால் கேளு. பட் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், எல்லாருமே, எல்லா மனிதர்கள், உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களுமே ஒரு செகண்டாவது அந்த பஞ்சபூதங்களை நினச்சி எங்களுக்கு எந்த உபத்திரமும் இல்லாமல் இயற்கையே நீ வந்து எங்களுக்கு நல்லதே பண்ணுன்னு வேண்டுனாவே போதும், இது நடக்காம போகும். இதுதான் உண்மை.
அது ஒன்று பண்ணா
ஆமாம், எல்லாருமே ஆனால் எல்லோரும் செய்ய மாட்டான்.
ஆனால் பாவம் பண்ணுற வரைக்கும் மக்கள் பண்ணிட்டு கடைசியில் வேண்டுதல் மட்டும் பண்ணிட்டு
பாவம் தாங்க அதிகம் பண்ணுறான். நீங்கள் பாவம் பண்ணிவிட்டு போனீங்கன்னா என்ன இருங்க, நான் ஒரு பாவம் பண்ணிட்டேன், ஒரு கொலையோ பண்ணிட்டு போனால் ஜட்ஜ் என்ன சார் 10 வருஷம் உள்ள தள்ளுவார்ல, தள்ளுவார் இல்லையா?
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ஒரு ஆளுக்கு உலகத்தில் இத்தனை பேர் பாவம் பண்ணால் இயற்கை சும்மா இருக்குமா? அதுக்கு வைக்கிற ஆப்பு தான் அது.
ஓகே சார், நிகழ்ச்சியோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். பொதுவான ஒரு தாட் இருக்குது சார், அதாவது நீங்கள் என்னதான் கோயிலுக்கு போகிறீங்களோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, ஜீவசமாதி எங்கே இருக்கோ அந்த கோயிலை நாடி போங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க ஆன்றோர்கள். குறிப்பாக சித்தர்கள் வாழ்ந்து மறைஞ்சு ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்க அந்த கோயில்களுக்கு. மற்ற கோயில்கள் இல்லாத சிறப்பு சித்தர்களோட ஜீவசமாதி கோயில்களை மட்டும் அப்படி என்ன இருக்குது சார்?
இல்லை, ஜீவசமாதி பண்ணுறது, ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் எல்லாமே பெரிய ஞானிகள். அவங்க ஆத்மா வந்து நிச்சயமாக நம்மளை போய் ஆசீர்வாதம் பண்ணும். அங்கே போகும்பொழுது நம்மளை அறியாமையே நம்மளுடைய செயல்பாடுகள், திறன்கள் எல்லாமே வெளிப்படும். இது பண்ணால் நல்லது, இது நம்ம இனிமேல் பண்ணக்கூடாது, அந்த தாட்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும், மைண்டுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த இடத்துல அந்த பவர் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த கடவுள் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் போய் உங்கள் மனசாட்சியோடு பேசும்பொழுது அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்குது. நம்பிக்கை தான், எதுவுமே நம்பிக்கை தான். நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும். அப்போ நீங்கள் உங்களை நம்பும் பொழுது உங்கள் நம்பிக்கை மனசாட்சி தானே, அது கடவுள் தான். உங்கள் மனசாட்சி கிளியராக இருந்ததுன்னா உங்கள்கிட்ட கடவுள் இருக்கார், நீங்கள் தெளிவாக இருப்பீங்க.
அந்த ஒரு விஷயந்தான் ஃபுல்லாக நம்மளுக்கு.
ஆமாம், அது வந்து எல்லாருமே மனசாட்சியோடு மனித நேயத்தோடு ஒழுக்கத்தோடும் இருந்தாவே. ஏன்னா ஒழுக்கம் கெட்டு போச்சு, சுத்தம், ஒழுக்கங்கிற சுத்தம் எங்கே இருக்குது டிசிப்ளின் சொல்லுங்கள்? எல்லா சைட்லையும் தப்பு. ஸோ அதுதான். அதனால் வந்து நிச்சயமாக இந்த 2024 என்பது ஒரு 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 அழிவு என்பது இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த அழிவில் நம்ம உயிரினங்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லா உயிரினமும் பாதுகாக்கப்படும் ஒன்று. ரெண்டாவது, 2024 இந்த கிரகங்களுடைய அமைப்பு இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய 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 விவிஐபிக்கள் உலக அளவில் நிறைய விவிஐபிகள் நம்ம இழப்போம். குறிப்பாக இந்தியாவில் அதிகம்.
இது எந்த இண்டஸ்ட்ரி? சினிமாவா, பாலிடிக்ஸா?
கலைத்துறை, அரசியல் துறை, பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய
இல்லை, இது வந்து ஜென்ரலான ப்ரெடிக்ஷன் இல்லை சார். நான் கூட சொல்லலாம் ஒரு வருஷத்தில் இவ்வளோ பேர் சாவாங்கன்ட்டு. ஆனால் எந்த துறை யாருன்னு சொல்கிறது தான் சார்
இல்லை துறை எல்லா துறையிலும் இருக்குது, எல்லா துறையிலையும்.
மிகப்பெரிய இழப்புகள், மனித இழப்புகளும் பார்க்க போகிறோம்.
ஆமாம், இழப்பு நிறைய நிறைய விவிஐபிகள், விவிஐபி சொன்ன
எனக்கு இது ஒன்று தான் சார் புரியல. ஏன்னா எல்லா சேனல்ஸ்லேயும் பேசுகிற ஜோதிடர்கள் அமோகமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும்னு ஒரு ஒரு வருஷமாக சொல்கிறாங்க.
அது நானே இப்போ நான் சொல்கிறேன், கலைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கலைத்துறையில் என்ட்ரானவங்க எல்லாருமே, அது கலைங்கிறது not only cinema.
ம் ம் சீரியலோ இல்லை வேறு ஏதோ.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது ஒரு ஓவியனும் ஒரு கலைஞன் தான்.
ம் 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 ம்
ஒரு சமைக்கிறாங்களா ஹோட்டல்ஸ், அவங்களும் ஒரு கலைஞர்கள், எல்லாமே இதெல்லாம் கலையில் தான் வரும். இந்த கலை சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அப்கமிங்கில் வந்து டவுன் ஆனவங்க மறுபடியும் வருவோம்.
ஓகே, ஒரு சின்ன சைக்கிள்.
அப்கமிங் தான் கலைத்துறை. கலைத்துறை ஜெயிக்கும். அரசியல் துறையில் மாபெரும் மாற்றம் வரும், மாபெரும் மாற்றம்.
இந்த வருஷம் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டு பெருங்கட்சிகள், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக.
ஆமாம்.
மாபெரும் மாற்றம்னா எதை டேர்ம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
அது எனக்கு தெரியாது.
ஓகே Okay sir.
அதான் எனக்கு தெரியாது. ஆனால் மாற்றம் என்பது உண்டு. அந்த மாற்றத்தில் ஒரே ஒரு விஷயம் ஏமாற்றத்தில் முடியும்.
அரசியல்லையே.
அரசியல்லையே.
ஆஹா, நிறைய பொடி வச்சு பேசுறீங்க.
ஏன் நான் ஓப்பனாக சொல்லிட்டு வம்பு.
ஓகே சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
இந்த சேனல் மூலிமா நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன சொன்னேன், என்ன இப்படியெல்லாம் அபசகனமாக பேச நினைக்காதீங்க. நம்ம நன்மைக்கு, நம்மளுடைய எதிர்காலத்தை நோக்கி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வருமுன் காப்போம் அப்படின்றது தான். ஏன்னா இயற்கையுடைய சீற்றத்தை மனிதன் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது வானிலை அறிக்கை அவங்கனால தான் சொல்ல முடியும். பட் இது நடக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேராக, நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து அதுக்கு ரெடி ஆகிக்கணும். ஆக உயிர், ஒரு உயிரும் கூட இந்த அழிவில் போகக்கூடாது. ஏன்னா எது பொருள் எது இழந்தாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம், பட் உயிர் வந்து சம்பாதிக்க முடியாது. பட்டு இதிலிருந்து நம்ம எல்லாருமே மீண்டு வரணும். மனித நேயத்தோடு இருங்க, உங்கள் மேல் நம்பிக்கை வைங்க, உங்கள் மனசாட்சி தான் கடவுள். நீங்கள் ஒரு செகண்டாவது இயற்கையை வந்து நினச்சி, இயற்கையை தெய்வமாக நினச்சி வழிபடுங்க. ஒரு செகண்டு நினச்சி பாருங்கள். அப்படி நினச்சிங்கனாவே நம்மளுக்கு இதிலிருந்து ஒரு 50% ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதுதான் உண்மை. இந்த சேனல் மூலிமா இந்த விஷயங்களெல்லாம் சொல்லணுங்கிறதும் எனக்கு ஏற்பட்ட, அது என்ன சொல்கிறது, காடு கிஃப்ட்டு தான். கடவுள் எனக்கு கொடுத்த வரம் தான் அது. ஆக எல்லாருமே நல்லா இருக்கணும், அதான் என்னோடய எண்ணம். இப்படி நடக்கக்கூடாது தான் நானும் நினைப்பேன், நீங்களும் நினைங்க, தப்பே இல்லை. பட் இயற்கையை வந்து வழிபடுங்க. இயற்கைக்கு மீறின ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. இயற்கை தான் கடவுளே. அதை நம்ம பல ரூபத்தில் வந்து வணங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆக இயற்கையுடைய அந்த கோபத்தை தணித்து நம்மெல்லாம் ஒரு மனித நேயத்தோடு பழகணும். எப்போ மனுஷன் மிருகமாக மாற ஆரம்பித்தானோ அப்போ இயற்கை வந்து தானாக பழி வாங்கும். அதான் கடவுள்னு சொல்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு இல்லாமல் நம்ம எல்லாருமே மனித நேயத்தோடு பழகி ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கணும். மனிதனை மனிதனாக மதியுங்க. இதில் வந்து ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் விட்டு தொலைங்க. நான் இப்போ இவர் கூட பேசிகிட்டு இருக்கேன். வந்தோடனே ஏங்க நீங்கள் என்ன ஜாதின்னு கூட பேசுனாரு, இல்லை என்ன மதம்னா பேசுனீங்க? கிடையாதுல்ல, ஒரு மனிதனாக தானே பேசுகிறீங்க. அதே மாதிரி எல்லாருமே எல்லாரும் கூட மனித நேயத்தோடுங்க. இதில் அந்த பிரிவினையெல்லாம் இருக்கணும். மனிதனை மனிதனாக பாருங்கள். நிச்சயமாக நாம் வந்து ஜெயிச்சு வருவோம். 24வது ஆண்டு சிறப்பாக அமையணும். இந்த மாதிரி பேரழிவுகள் வரும், ஆனால் மிக குறைவாக வந்து எந்த உயிரினத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் நடக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாம்பு புத்த அனுமானுங்க. போயிட்டு வாரமுங்க. வணக்கமுங்க.